இந்த அரசி குமார் இடையில நடந்த பிரச்சனையை சொல்லி இந்த சதீஷோட கல்யாணத்தை தடுத்து நிறுத்தியெல்லாம் நினைச்சு கடைசியில சோனியா வந்து ராஜி மீனா கிட்டே மாட்டிக்கிட்டு முழிக்கிறது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க பாண்டியன் வீட்டுல மூணு மருமகள் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து அரசிக்காக நம்ம எப்படியாவது பேசியே ஆகணும், அரசியோட வாழ்க்கையை காப்பாத்தி ஆகணும், அரசிக்கு படிப்பு ரொம்பவே முக்கியம், நம்மளுக்கு வீட்டுல இருக்க யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, அதனால அரசிக்காக நம்மளே போய் பேசிடலாம், மாப்பிள்ளை கிட்ட பேசி எப்படியாவது மாப்பிள்ளையோட மனசை மாத்தி அரசியை படிக்க வைக்கிறதுக்கு மட்டுமா நம்ம சம்மதம் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி ராஜி மீனா தங்கமயில் மூணு பேருமே சேர்ந்து மாப்பிள்ளை கிட்ட போன் பேசி மாப்பிள்ளை வந்து கோயிலுக்கு வர சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் காலையில எந்திரிச்சதுமே மூணு பேருமே வந்துட்டு மாப்பிள்ளை போய் பார்த்து பேசலாம் சொல்லி கிளம்பிட்டு இருக்காங்க. அப்ப தங்கமயில் வந்துட்டு ஏற்கனவே நம்ம நிறைய லீவ் போட்டுட்டோம், இதுக்கப்புறம் மறுபடியும் லீவ் போட்டோம்னா மேனேஜர் ஆல்ரெடி சொல்லிட்டாரு, இனிமேல் லீவ் போட்டேன்னா உனக்கு இந்த ஹோட்டல் வேலையும் கிடைக்காதுன்னு சொல்லி மிரட்டி இருந்தாரு, அதனால நம்ம கண்டிப்பா லீவ் போட முடியாதுன்னு சொல்லி யோசிக்கிற தங்கமயில் வந்து கோச்சுக்காதீங்க, என்னால மட்டும் வர முடியாது, நீங்க ரெண்டு பேரும் மட்டும் போய் பேசிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. தங்கமயிலோட அந்த முடிவை கேட்டதுமே ராஜிமீனா ரெண்டு பேருமே சாக்காயிடுறாங்க. வீட்டுக்கு நீங்க தானே மூத்த மருமக, நீங்க தான் வந்து எங்களுக்காக பேசணும், எங்களுக்கு பேசுறதுக்கு தைரியம் இல்லாம இருந்தாலும் நீங்க தைரியமா பேசுவீங்களா, நீங்க கண்டிப்பா வரணும் அப்படி சொல்லி பிடிவாதமா கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு என்னோட நிலைமையெல்லாம் சொன்னா புரியாது மீனா, நான் ஆல்ரெடி நிறைய பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கிறேன், என்னால லீவ் போட்டு வர முடியாது, நான் லீவ் போட்டேன்னா மேனேஜர் என்னை அதுக்கப்புறம் வேலையை விட்டே நிப்பாட்டிடுவாரு, ரொம்ப சிக்கல், அதனால நீங்க ரெண்டு பேருமே போய் பேசிட்டு வாங்க, தயவுசெய்து என்னைய மட்டும் விட்டுருங்க அப்படி சொல்லிட்டு ராஜிமீனா ரெண்டு பேருக்குமே கை கொடுத்து ஆல் the best சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி தங்கமயில் வந்து ராஜிமீனா கை கொடுத்து பேசிட்டு இருக்கிறப்ப கரெக்டா அந்த டைமுக்கு கோமதியுமே ரூம்குள்ள வந்துடுறாங்க. என்னாச்சு மூணு பேர் ரூம்குள்ள இருந்து ரகசியம் பேசிட்டு இருக்கீங்க, நான் வந்ததும் அமைதியாயிட்டீங்க, என்ன பேசிட்டு இருந்தீங்கன்னு சொல்லி கோமதியுமே கேக்குறாங்க. இல்ல தங்கமயில் வேலைக்கு போறாங்களா, அதனால தான் உங்களுக்கு ஆல் the best சொல்லிக்கிட்டு இருந்தோம் அப்படி சொல்லி ராஜிமீனா ரெண்டு பேருமே சேர்ந்து சமாளிக்க பாக்குறாங்க. இருந்துமே வந்து கோமதிக்கு இதெல்லாம் நம்பிக்கையே இல்ல, தங்கமயில் என்ன இன்னைக்கா வேலைக்கு போகுது, அது ரொம்ப நாளா வேலைக்கு போயிட்டு தானே இருக்கு, இன்னமும் இன்னைக்கு போய் புதுசா ஆல் the best சொல்லிட்டு இருக்கீங்க, உண்மையா சொல்லுங்க என்ன பேசிட்டு இருந்தீங்க, எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும்னு சொல்லி மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நாங்க இன்னைக்கு கோயிலுக்கு போலான் இருந்தோம், கருமாரியம்மன் கோயில் இருக்குல்ல பக்கத்துல, அதுக்கு தான் போலான் இருந்தோம், தங்கமயில் அக்காவும் வரேன்னு சொல்லியிருந்தாங்க, கடைசி நேரத்துல பார்த்தா அவங்க மேனேஜர் லீவ் தர மாட்டேன்ட்டாங்களாமா, லீவ் போட்டா வேலையை விட்டு நிப்பாட்டிட்டு வராமா, அதனால அவங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி ராஜிமீனா ரெண்டு பேருமே சமாளிச்சிடுறாங்க. இவங்க இப்படி திட்டம் போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா கரெக்டா அவங்க திட்டத்தை முறியடிக்கிற மாதிரி இன்னொரு பக்கம் கோமதி வந்து ஆல்ரெடி நானுமே வந்து அந்த கருமாரியம்மன் கோயிலுக்கு போய் பூஜை பண்ணணும்னு சொல்லி வேண்டியிருந்தேன், அது இன்னும் நடக்கவே இல்லை, எப்படியோ உங்க மூலமா அது நடக்க போகுது அப்படி சொல்லி கோமதி சொன்னதுமே சரி அத்தை வரமாட்டாங்க, நம்மளே போய் அவங்க வேண்டுதலுக்கு சேர்ந்து வேண்டு வர சொல்லுவாங்க போல அப்படி சொல்லி ராஜிமீனா ரெண்டு பேருமே நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் கோமதி வந்துட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் நானும் கிளம்பி வந்துறேன் அப்படி சொல்லி சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் வீட்டுல நடக்கிற பிரச்சனை எல்லாம் பாக்குற தங்கமயில் வந்துட்டு நமக்கு நம்ம வேலை தான் முக்கியம், தேவையில்லாம இவங்க விஷயத்துல தலையிட போய் நமக்கு இருந்த வேலையும் போயிருமே அப்படி சொல்லி பயந்துகிட்டு தங்கமயில் வந்து ஹோட்டலுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இங்கிட்டு ராஜிமீனா ரெண்டு பேருமே மாறி மாறி மாப்பிளைக்கு போன் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அத்தை வேற கூட கோயிலுக்கு வரேன்னு இருக்காங்க, அதனால கண்டிப்பா நம்மளால மாப்பிள்ளை கிட்ட பேச முடியாது, பிளானை சேஞ்ச் பண்ணி இன்னொரு நாளைக்கு கூட வச்சுக்கலாம் அப்படி சொல்லி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விடாம போன் அடிச்சாலுமே மாப்பிள்ளை போன் எடுக்காதால நம்மளால எதுவுமே பண்ண முடியாது, வரதை அங்க போய் பாத்துக்கலாம் அப்படி சொல்லிட்டு ராஜிமீனா ரெண்டு பேருமே கோமதியை கூப்பிட்டுட்டு கோயிலுக்கு போயிடுறாங்க. கோயிலுக்கு போன இடத்துல ராஜிமீனா ரெண்டு பேருமே கோயிலுக்கு உள்ள வராம வெளியவே நின்று மாப்பிள்ளைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளைய மட்டும் அத்தை கண்ணால பாட்டாங்கன்னா அதுக்கப்புறம் எல்லா பிரச்சனையுமே தெரிஞ்சிடும், நம்ம தான் வர சொன்னோங்கிற உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் நம்மளே தான் கேள்வி கேட்பாங்க, அது தேவையில்லாத பிரச்சனை சொல்லி யோசிக்கிற ராஜி மீனாவும் வந்து அடுத்து என்ன பண்றதுனே புரியாம கோயில் வாசலே நின்று யோசிச்சுட்டு இருக்காங்க. இதை பாக்குற கோமதி வந்து கோயிலுக்கு சாமி கும்பிட தானே வந்தீங்க, ஏன் வெளியவே நின்னுட்டு இருக்கீங்க வாங்கன்னு சொல்லி ரெண்டு பேருமே கையை பிடிச்சு கோயிலுக்குள்ள இழுத்துட்டு போயிடுறாங்க. கரெக்டா மீனா வந்து சாமி கும்பிட்டு இருக்கிறப்ப போன் வருது. போன் எடுத்து பார்த்தமே சாக்காகிற மீனா வந்து மாப்பிள்ளை தான் போன் பண்றாரு, நீ ஏதாவது சொல்லி சமாளி ராஜி, நான் போய் அவர் வெளியே பார்த்து பேசி அனுப்பிச்சு விட்டு வந்துடுறேன் அப்படி சொல்லி மீனா வந்து தனியா பிடிச்சு வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் மீனா வந்து போன் பேசிட்டே வெளியே போறதை பார்த்ததுமே கோமதி வந்து ராஜியை கூப்பிட்டு இவ கோயிலுக்கு சாமி கும்பிட வந்தாலும் போன் பேச வந்தாலும் எங்க போறா அப்படி சொல்லி சத்தம் போட்டு இருக்காங்க.
ஆபீஸ்ல இருந்து கூப்பிட்டுருக்காங்களா, ஏதோ முக்கியமான வேலையா இருக்கும் போல, அதனால தான் போன் பேசிட்டு இருக்காங்க அப்படி சொல்லி ராஜிமே வந்து மீனாவை காப்பாத்தி விட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பத்திரத்தோட வெளியே வர மீனா வந்து மாப்பிள்ளை கிட்ட ஏதாவது விஷயத்தை பத்தி பேசலாம் அப்படி சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கோமதி வேற வந்திருக்கிறதால இந்த உண்மையெல்லாம் நம்மளால இப்போதைக்கு சொல்ல முடியாது, நம்ம போட்ட பிளான் கேன்சல் ஆயிருச்சு, நம்ம பிளானை தள்ளி போடுறோம், இன்னொரு நாள் பாத்துக்கலாம் சொல்லி மீனா வந்து மாப்பிள்ளை கிட்ட சொல்லிட்டு இருக்கிறப்ப என்ன பிளான் என்கிட்ட எதுவுமே சொல்லி என்ன பிளான் போட்டோம் நம்ம அப்படி சொல்லி அவருமே புரியாம கேட்கிறாரு. இதை நீங்க போட்ட பிளான் இல்ல நாங்க போட்ட பிளான் சொல்லி மீனா சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டா மாப்பிள்ளையோட அம்மா உண்மையாலுமே அங்க வந்துடுறாங்க. இதை கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத மீனா வந்து என்ன அந்த மாப்பிள்ளை தம்பி ஸ்கூல் பையன் மாதிரி அம்மாவெல்லாம் கூப்பிட்டு வந்திருக்காரு, இவர்கிட்ட நம்ம தனியா தானே வர சொன்னா இவர் எல்லா விஷயத்தையும் சொல்லி அவங்க அம்மாவையும் கூடயே கூப்பிட்டு வந்திருக்காரு, இவர்கிட்ட நம்ம எப்படி இந்த விஷயத்தை சொல்லி புரிய வைக்க போறோம் அப்படி தெரியல அப்படி சொல்லி மீனா குழம்பி போய் நின்னுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் உண்மையாலுமே வந்து சதீஷ் கிட்ட என்னமோ தனியா பேசணும்னு சொன்னீங்களா, என்னமா முக்கியமான விஷயம் என்கிட்டயும் சொல்லலாமே அப்படி சொல்லி உண்மையாலுமே கேக்குறாங்க. இவங்க கிட்ட இந்த உண்மையை சொன்னோம்னா மறுபடியும் கண்டிப்பா போய் பாண்டியன் மாமா கிட்ட சொல்லிடுவாங்க. ஆல்ரெடி பாண்டியன் மாமாவே சொல்லிட்டாரு அரசு விஷயத்துல இனிமேல் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதனால இவங்க கிட்ட எல்லாம் நம்ம போய் சொல்லியிருக்கோம் தெரிஞ்சுன்னா பாண்டியன் மாமா கிட்ட நமக்கு தான் தேவையில்லாத திட்டு விழுன்னு சொல்லி யோசிக்கிற மீனா வந்து இல்ல கல்யாணத்தை நாங்க கொஞ்சம் கிரியேட்டிவா பண்ணலாம்னு இருக்கிறோம், டான்ஸ் அது இதுன்னு சொல்லி வைக்கலாம்னு இருக்கிறோம், வீட்லயே அதை பத்தி பேசலாம்னு நினைச்சோம், ஆனா பாண்டியன் மாமாக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்காது, அவர் பாரம்பரியமா தான் கல்யாணம் எல்லாம் நடக்கும்னு சொல்லி விரும்புவாரு, அதனால தான் இந்த விஷயத்தை வீட்டுல சொல்ல முடியல, மாப்பிள்ளைய கூப்பிட்டு தனியா சொல்லிடலாம்னு சொல்லி தான் வர சொன்னோம் அப்படி சொல்லி மீனா வந்து உண்மையை சொல்லாம இப்படி சமாளிச்சிட்டு இருக்காங்க. அரசிக்கு அதுதான் விருப்பம்னா எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, எனக்கு அதுக்கு சம்மதம் தான் அப்படி சொல்லிட்டு மீனா எதுக்கு வந்திருக்காங்கிறதையும் மறந்துட்டு உண்மை எதுவுமே தெரியாதால மாப்பிள்ளையுமே வந்துட்டு மீனாவோட முடிவுக்கு சம்மதம் சொல்லிடுறாரு. இன்னொரு பக்கம் மீனாவுமே வந்து கண்டிப்பா இதுக்கப்புறம் வந்து அரசிக்கு சப்போர்ட் பண்ணி இந்த உண்மையெல்லாம் நம்ம போய் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு கோமதி தேடுவாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு டக்குன்னு அவங்களுமே வந்து கோயிலுக்குள்ள போயிடுறாங்க. இங்கிட்டு ராஜி மீனா ரெண்டு பேருமே சேர்ந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களையும் கோமதி மீட் பண்ண விடாம ஒருத்தர் ஒருத்தர் பிரிச்சு வச்சு தனித்தனியா வந்து ரெண்டு குடும்பத்தாளுகளையும் கூட்டு போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கோயிலை விட்டு வெளியே வர ராஜி மீனா வந்து கோமதி கிட்ட சரிங்க தான் நீங்க வீட்டுக்கு போங்க, நான் வேலைக்கு போறேன், ராஜி காலேஜுக்கு போட்டோம் அப்படி சொல்லிட்டு கோமதி அனுப்பிச்சு வச்சிடறாங்க. இப்படி இவங்க கோயிலுக்கு வெளியே நின்று கிளம்ப போறப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு சோனியா வந்துடுறாங்க. இதை கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத ராஜி மீனா ரெண்டு பேருமே என்ன நடக்குதுன்னு புரியாம சாக்காய் போற நின்னுட்டு இருக்காங்க. தனியா வந்த சோனியாவும் டைரக்டா வந்து கோயிலுக்குள்ள தான் போயிட்டு இருக்காங்க. உங்க கோயிலுக்கு வராங்கன்னா கண்டிப்பா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள்ட்ட ஏதோ பேசுறதுக்காக தான் வந்திருப்பாங்க. இவங்க வராங்கன்னா கண்டிப்பா நல்ல விஷயத்துக்காக இருக்காது, ஏதாவது கெட்ட விஷயத்துக்காக தான் இருக்கும். இந்த கல்யாணத்துக்கு நிப்பாட்டுறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்றதுக்காக தான் அவங்க வந்திருப்பாங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கோயிலுக்கு வந்தது இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்னு புரியாம ராஜிமீனா ரெண்டு பேருமே முடிச்சுக்கிட்டு சரிவா என்ன நடக்குதுன்னு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சோனியாக்கே தெரியாம சோனியா பின்னாடி ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்காங்க. இங்கிட்டு ராஜிமீனா ரெண்டு பேருமே நினைச்ச மாதிரியே சோனியா வந்து மாப்பிள்ளையை தான் தேடிட்டு இருக்காங்க. நம்ம நினைச்சது சரியா போச்சு, நம்ம ரூம்ல இருந்து பேசி இருந்ததை கண்டிப்பா சோனியா ஒட்டு கேட்டிருப்பாங்க. நம்ம கருமாரியம்மன் கோயிலுக்கு போறோம், மாப்பிள்ளை கிட்ட பேச போறோம் தெரிஞ்சுக்கிட்டு எப்படியா அந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடலாம்னு சொல்லி பிளான் பண்ணி தான் அவங்க நம்ம பின்னாடியே ஃபாலோ பண்ணி வந்திருக்காங்க அப்படிங்கிறது மீனா ராஜி ரெண்டு பேருக்குமே புரிஞ்சிருது. இன்னொரு பக்கம் சோனியா வந்து தனியா இருக்கிற மாப்பிள்ளைய பார்த்ததுமே ஏதோ எதிர்ச்சியா மீட் பண்ண மாதிரி என்ன தம்பி இங்க வந்திருக்கீங்கன்னு சொல்லி ரொம்பவே கேஷுவலா பேசிட்டு இருக்காங்க. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அம்மா அங்க இருக்கட்டும், நீங்க தனியா வாங்க அப்படி சொல்லி சோனியா வந்து மாப்பிள்ளை சதீஷை தனியா கூப்பிட்டு வராங்க. இப்பதான் ராஜி மீனா ரெண்டு பேருமே தனியா பேசணும்னு சொல்லி எங்களை வர சொல்லி இருந்தாங்க. கடைசியில பார்த்தோம்னா டான்ஸ் ப்ரோக்ராம் அது இதுன்னு சொல்லி முடிச்சு விட்டாங்க. இப்ப நீங்க என்ன தனியா கூப்பிட்டு சொல்ல போறீங்க அப்படி சொல்லி சதீஷ்மே குழம்பி போய் கேட்கிறாரு. நான் ராஜி மீனா மாதிரி சாதாரண விஷயம் சொல்ல வரல, நான் உங்களோட வாழ்க்கையோட முக்கியமான முடிவை பத்தி பேச வந்திருக்கிறேன் அப்படி சொல்லிட்டு சோனியா வந்து தனியா கூப்பிட்டு பேச ஸ்டார்ட் பண்றாங்க. கண்டிப்பா அவங்க அந்த உண்மையை தான் சொல்ல போறாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ராஜி மீனா ரெண்டு பேருமே வேகமா அங்க ஓடி வந்துடுறாங்க.
நீங்க என்ன சித்தி இங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கோயிலுக்கு வரதுன்னு சொல்லி தான் நாங்களே கூப்பிட்டு வந்திருப்போம்ல, அத்தை கூட தானே நாங்க வந்து எங்க கூட கிளம்பி வந்திருக்கலாம்ல, நீங்க ஏன் தனியா வந்தீங்க அப்படி சொல்லிட்டு ராஜி மீனா ரெண்டு பேருமே மாறி மாறி சோனியாவை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிருப்பாங்களான்னு பார்த்தா இன்னும் போகாம இங்க தான் இருக்கிறாங்கன்னு சொல்லி சோனியாவே ஒரு செகண்ட் ஷாக் ஆயிடுறாங்க. இன்னொரு பக்கம் சதீஷ்மே வந்து சோனியா கிட்ட ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னீங்க, வாழ்க்கையை பத்தின விஷயம் எல்லாம் சொன்னீங்க, என்ன பிரச்சனை சொல்லுங்க அப்படி சொல்லி அவருமே கேட்கிறாரு. இங்கிட்ட சோனியாவை பேச விடாம தடுக்கிற ராஜி மீனா ரெண்டு பேருமே வந்து நீங்க ஒன்னும் சொல்ல வேண்டாம் சித்தி, அதெல்லாம் நாங்களே சொல்லிட்டோம், டான்ஸ் ப்ரோக்ராம் பத்தி தானே பேசணும்னு வந்தீங்க, அதை நாங்க முன்னாடியே சொல்லிட்டோம், அவர் சரின்னு சொல்லிட்டாரு, அரசியோட விருப்பம் தான் அவரோட விருப்பம்னு சொல்லிட்டாரு, அதனால நாங்க எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டோம், வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சதீஷ் முன்னாடியே வந்து எந்த உண்மையுமே சொல்ல விடாம சோனியாவை கையை பிடிச்சு இழுத்துட்டு வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் மாப்பிள்ளை சதீஷ்க்குமே என்ன நடக்குதுன்னே புரியாம அவருமே வந்து அவங்க அம்மா கூட கிளம்பிடுறாரு. இங்கிட்ட சோனியாவை தனியா கூப்பிட்டு வர மீனா வந்து நீங்க எதுக்காக இப்ப கோயிலுக்கு வந்தீங்க, எதுக்காக மாப்பிள்ளை கிட்ட தனியா பேசணும்னு நினைச்சீங்க, எல்லா விஷயமே எனக்கு தெரியும், இந்த கல்யாணத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்தி அரசியை குமாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதானே உங்களோட திட்டம், வீட்டுல எவ்வளவு தூரம் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, அத்தை மாமா எந்த அளவுக்கு மனசு நொந்து போயிருக்காங்க, இதெல்லாம் தெரிஞ்சு ஏன் நீங்க எல்லாம் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மீனா ரொம்பவே கோவப்பட்டு சோனியா பயங்கரமா திட்டுறாங்க. நீ என்ன வேணாலும் மிரட்டிக்கோ மீனா, நான் கண்டிப்பா மாப்பிள்ளை விடுகிறான்ட்டு என்ன நடச்சுங்கிற உண்மையை சொல்லிடுவேன், நீ யாருக்கிட்ட வேணாலும் போய் சொல்லிக்கோ, கண்டிப்பா வந்து என்ன நடச்சுங்கிற நான் உண்மையை சொல்லி தான் தீருவேன் அப்படி சொல்லிட்டு சோனியா வந்து ரொம்பவே பிடிவாதமா தான் இருக்காங்க. நீங்க மறுபடியும் மறுபடியும் இதே வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நான் பாண்டியன் மாமா கிட்ட போய் எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவேன் அப்படி சொல்லி ராஜி மீனா ரெண்டு பேருமே சோனியா மிரட்டிட்டு கோமா வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் சோனியாமே வந்துட்டு ராஜி மீனா ரெண்டு பேருமே போய் நம்மளை பத்தின உண்மையை பாண்டியன் கிட்ட எதுவும் சொல்லிடுவாங்களோ, இவங்க மட்டும் நம்மளை பத்தின எல்லா உண்மையும் போய் பாண்டியன் கிட்ட சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் நம்ம இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டது எல்லாமே வீணாயிரும், நம்ம எப்படியாவது குமாருக்கு அரசியை கல்யாணம் பண்ணி வைக்கணும், நமக்கு நம்மளோட குறிக்கோள் தான் முக்கியம் அப்படி சொல்லிட்டு சோனியாமே ரொம்பவே பதட்டத்தோட அங்க நின்னுட்டு இருக்காங்க. கூடி சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த ராஜி மீனாவும் இதுக்கு மேலே தாமதப்படுத்தாம சோனியாவோட உண்மையான கேரக்டர் பத்தி இந்த பாண்டியனுக்கும் பாண்டியன் வீட்டாளருக்கும் எடுத்து சொல்லி இந்த சோனியாவோட ஆட்டத்துக்கு ஒரே முடிவா கட்டிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.